ஒரு கேள்வி. 1000 ஆண்டுகளாக மனிதர்களை குழப்பி வரும் கேள்வி. நாம் ஏன் பிறந்தோம்? வாழ்க்கை என்றால் என்ன? நாம் என்ன செய்யணும்? எதற்காக? இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துக்குள் ஒரு குறும்புள்ளி மாதிரி இருக்கும் நம்ம வாழ்க்கை, இதுல அர்த்தம் இருக்கா? இது ஒரு தத்துவம் அல்ல. இது நம்ம வாழ்க்கையின் ரகசியத்தை அறிய ஒரு பயணம். இது உன் கதையும் என் கதையும், நம்ம ஒவ்வொருத்தருடைய கதையும். இந்த பிரபஞ்சம் 13.8 பில்லியன் வருடம் பழமையானது. அந்த பெரும் பரப்பில் நம்ம பூமி ஒரு மண்துளி போல்தான். அந்த மண்துளிக்குள்ள நானும் நீயும் கண நேரம் மட்டும் தோன்றி மறையும் சிறிய ஒரு உயிர். ஆனா இந்த சிறிய உயிருக்கு கிடைத்த ஒரு பெரிய பரிசு, அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை உருவானது ஒரு விபத்தால், ஒரு அதிர்ஷ்டத்தால் அல்லது ஒரு அதிசயத்தால் யாருக்கும் உறுதியா தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். இந்த பூமியில் உயிர் பிறக்க 13 பில்லியன் வருடத்துக்கு மேல் பிரபஞ்சம் காத்திருந்தது. கணக்கற்ற வெடிப்புகள், கணக்கற்ற நட்சத்திர மரணங்கள், கணக்கற்ற கோள்கள், ஒரு உயிர் சுவாசி கடலில் பிறந்த வாழ்க்கை பூமியில் உயர்ந்து வந்தது உருவாக்கங்கள். அதையெல்லாம் தாண்டி இங்க ஒரு நாள் ஒரு கடலின் அடியில் ஒரு உயிர் சுவாசிக்க தொடங்கியது. அதுதான் நம்ம தொடக்கம். கடலில் பிறந்த வாழ்க்கை பூமியில் ஊர்ந்து வந்தது, பிறகு நடந்தது. அதிலிருந்து கோடி ஆண்டுகள் கழித்து மனிதன் என்ற அதிசயம் பிறந்தது. நம் மூளையின் சக்தி, எதிர்காலத்தை கற்பனை செய்யும் திறன், உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளும் திறன், இதெல்லாம் பிரபஞ்சத்தில் அரிதான ஒன்று. எத்தனை உயிர்கள் வந்தும் மனிதன் மாதிரி சிந்திக்க யாருக்கும் திறன் இல்லை. அதனால்தான் நம்ம வாழ்க்கை வித்தியாசமானது. மனிதன் பிறந்ததிலிருந்து கேட்ட ஒரே கேள்வி, நான் ஏன் இருக்கிறேன்? பதில் யாருக்கும் கிடைக்கல. யாரோ சொல்வாங்க வாழ்க்கை ஒரு சோதனை, யாரோ சொல்வாங்க வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம், யாரோ சொல்வாங்க வாழ்க்கை ஒரு பயணம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கைக்கு வெளியில அர்த்தம் இல்ல, அர்த்தம் நீதான் கொடுக்கணும். வாழ்க்கையின் முக்கியம் என்னன்னா அது நீ சந்திக்கும் ஒரு சிரிப்பு, ஒரு கண்ணீர், ஒரு தோல்வி, ஒரு வெற்றி, ஒரு உறவு, ஒரு கனவு. இந்த அனுபவங்கள் தான் உன்னை நீ ஆக்குது. வாழ்க்கை என்பது ஆண்டுகளின் நீளம் அல்ல, அனுபவங்களின் ஆழம். நிறைய பேர் கேட்பாங்க, வாழ்க்கை ஏன் இத்தனை கஷ்டம்? உண்மை சொன்னா வாழ்க்கைக்கு கஷ்டம் என்பது இயல்புதான். கஷ்டம் இல்லாம இருந்தா வளர்ச்சி வராது. வளர்ச்சி இல்லாம இருந்தா வாழ்க்கைக்கும் அர்த்தம் இருக்காது. கஷ்டமில்லாத வாழ்க்கை சுவையில்லாத உணவு மாதிரி. கஷ்டம்தான் நம்மை வலிமையானவர்களாக ஆக்குது. நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும்னு ஒரு ரகசியம். 1, குறுகிய கால ஆசை உனக்கு சிறிய சுகம் தரும். 2, நீண்ட கால அர்த்தம் உனக்கு வாழ்க்கை தரும். நீ தினசரி என்ன செய்கிறாயோ அதுதான் உன் எதிர்காலமாவது. அதனால சிறிய நல்ல பழக்கங்கள், சிறிய நல்ல செயல்கள், சிறிய முன்னேற்றங்கள் இதுக்கு தான் முக்கியம். ஒரு கேள்வி, ஏன் நம்ம வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி இல்ல?
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேற விதமான பயணமே கொடுக்கப்பட்டிருக்குது. யாருக்காவது பணக்கார வாழ்க்கை, யாருக்காவது உறவில் துன்பம், யாருக்காவது தனிமை, யாருக்காவது கனவுகள். ஆனா எல்லாருக்கும் ஒரு பொதுவான அம்சம், அவர்கள் தேடுவது அன்பு, அமைதி, நோக்கம். வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எதையும் பெரியதா செய்யணும் என்று இல்லை, ஒரு சிறிய நல்ல தடம் விட்டுச் செல்வது. உன்னால யாராவது சிரிக்கிறாங்க, உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு. உன்னால யாராவது வாழ்க்கையில நல்ல மாற்றம் அடைந்தாங்கன்னா அது ஒரு சாதனை. உன்னை நீயே சேஞ்ச் பண்ண முடிஞ்சா அதை விட பெரிய சக்சஸ் வேற எதுவும் இல்லை. நோக்கம் எப்போதும் பெரியது இருக்க வேண்டியதில்லை. உள்ளிருந்து வரும் உண்மையானது இருந்தாலே போதும். நாம் ஏன் பிறந்தோம்? உன் வாழ்க்கையை நீயே வடிவமைக்க, உன் உண்மையை நீயே கண்டுபிடிக்க, அன்பு, அர்த்தம், அமைதி கிடைக்கும் பாதையை நீயே உருவாக்க நீ பிறந்திருக்கிறாய். வாழ்க்கை குறுகியது. ஆனா அந்த குறுகிய நெருங்கிய நேரத்துல ஒரு அழகான கதை எழுதுவது உன்னால மட்டுமே முடியும். இது உன் பயணம், உன் நேரம், உன் வாழ்க்கை. அதை அர்த்தமாக வாழ்ந்து காட்டு. இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியில் சந்திப்போம்.